அடடா இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சேன்னு வருத்தப்படுவீங்க. ஸோ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் போதுங்க, இப்படி ஒரு டேஸ்டியான சிக்கன் லெக் பீஸ் செஞ்சிடலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா டயட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் ஈஸியாக தாராளமாக இதை எடுத்துக்கலாம். ஸோ எப்பவும் சிக்கன் லெக் பீஸ்னாவே ஆயில் அதிகமாக சேர்த்து நம்ம வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செய்வோம். அது மட்டும் இல்லாமல் சிக்கனில் வெரைட்டி வெரைட்டியாக நிறைய ஆயில் பட்டர் இதெல்லாம் சேர்த்து செய்வோம். நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய்யை வச்சு இவ்வளோ கிறிஸ்பியாக செய்யலாமான்னா ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஸோ வாங்க இவ்வளோ டேஸ்டியான இந்த ஹெல்த்தியான சிக்கன் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். ஸோ இந்த சிக்கன் லெக் பீஸில் பார்த்தீங்கன்னா மசாலாலாம் ரொம்பவே அல்டிமேட்டாக டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஒரு சுவையாக இருந்தது. ஸோ இதுக்கு வந்து நம்ம முதல்ல சிக்கன் லெக் பீஸை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நல்ல லெக் பீஸை வந்து நமக்கு வந்து கீரல் கீரலாக போட்டு நீங்கள் எடுத்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ ஸோ இப்போ இதோட வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து இதை பரட்டி வச்சிடலாம். இதில் உப்பெல்லாம் கூட லைட்டாக வந்து சேர்த்திங்கன்னா போதும். நான் உப்பு போடுறது ஸ்கிப் ஆகிடுச்சு. அதிகமாக உப்பு போட வேணாம், ஏன்னா வேகாது. அதனால் லேசாக உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி பரட்டி வச்சுருங்க. இது கரெக்டாக வந்து ஒரு மணி நேரம் தாராளமாக ஊறணுங்க. அப்போ தான் வந்து நல்ல சிக்கன் வந்து நல்லா ஊறி வரும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு டேஸ்டியான ஆயில் கம்மியான சிக்கன் லெக் எப்படி செய்யலான்றதை பார்த்தலாம். இதுக்கு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும், ரொம்பவே ஆச்சரியங்க. பட்டை சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் மட்டும் கீரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனிஷாக வதங்கட்டும். இப்போ இதில் வந்து தக்காளி பழம் நம்ம அதிகமாகவே சேர்க்க போகிறதில்ல. தக்காளி பழம் ரொம்ப கம்மியான பழம் தான் சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு பழம் மட்டும் இந்த மாதிரி ஸ்லைஸாக வந்து கீரி இதில் சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோம். ஏன்னா ஆல்ரெடி வந்து சிக்கனில் இஞ்சி பூண்டு விழுது நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இதனால ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. அவ்வளோதாங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது சிக்கனில். இப்போ இந்த சிக்கன் லெக் பீஸ் எடுத்து இதோட நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம எப்பவும் செய்யக்கூடிய அந்த ஆயில் ஃப்ரை சிக்கன் சாப்பிட்டா நம்ம இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ரொம்பவே கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் அதிகமாக வருது, தைராய்டு ப்ராப்ளம் அதிகமாக வருது. அது மட்டும் இல்லாமல் சுகர், ப்ரெஷர் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி உங்கள் பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே டைம் வந்து நம்ம பயப்படாமல் தாராளமாக நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். நான் வந்து இப்போ ரெண்டு கப்பு வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிட்டு தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து கறி மசாலா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சில்லி பவுடர், அதாவது காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கதே பார்த்தீங்கன்னா மூணே மூணு லெக் பீஸ் தான். ஸோ இது நல்லா குக் ஆகட்டும். நல்லா மூடி போட்டு குக் பண்ணிருங்க. ஸோ எங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எப்பயுமே லெக் பீஸ்னாவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் கேட்பாங்க. ஸோ லெக் பீஸை வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி, ஸோ இப்போ உள்ள காலகட்டத்துங்களை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறையவே ஹெல்த் இஷ்யூ வருது. அதனால ஆயில் கம்மியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் இதை பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தேன். அவ்வளோ ஒரு மேட்சாக இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது. சிக்கன் லெக் பீஸ் இருந்த இடம் தெரியாமல் உடனடியாக சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் மட்டும் போதும். இப்படி ஒரு டேஸ்டியான சிக்கன் மசாலா, அதாவது லெக் பீஸ் மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா செம்ம செம்ம டேஸ்ட். இதில் பெப்பர் பொடி கூட நீங்கள் ஃபைனலாக வந்து டச்சப்க்கு சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டுங்க. அதோட அந்த சிக்கனோட லெக் பீஸ் ஃப்ளேவருக்கும் நம்ம சேர்த்துருக்க அந்த மசாலாவும் அப்படி தான் வாசனையாகவும் இருந்தது. அதே டைம் நல்லா ஊற வச்சிருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருந்தது. இனிமேல் நம்ம ஆயில்லாம் அதிகமாக வாங்கி நீங்கள் சிக்கன் லெக் பீஸ் செய்ய தேவையே இல்லைங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் மட்டும் இருந்தால் போதும். உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு இப்படி ஒரு ஹெல்த்தியான சிக்கன் லெக் பீஸ் ரெசிபி செஞ்சு அசத்துங்க. அப்புறம் என்னங்க, எப்போ பார்த்தாலும் சிக்கன் வாங்கி ஆயிலில் பொரிச்ச சிக்கன் ரெசிபி சாப்பிடக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த யூஸ்ஃபுல்லான ரெசிபி வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.